இன்று ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபது. இன்று திருநாளை போவார் நாயனார் குருபூஜை. இன்றைய பாட்டி வைத்தியம். கண் பயிற்சி என்பது பேனாவின் முனையை பார்த்து அது நகரும் திசையில் பார்வையை செலுத்தவும். கண்களை அடிக்கடி மூடி இமைக்கவும். சார்வரி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஓராம் தேதி புதன்கிழமை மேல்நோக்கு நாள். தேய்பிறை பஞ்சமி மதியம் பனிரெண்டு மணி நான்கு நிமிடம் வரை. ரோகிணி நட்சத்திரம் மாலை ஆறு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை. தியாஜியம் பத்து நாழிகைக்கு மற்றும் நாற்பத்தி ஆறு புள்ளி நான்கு ஒன்று நாழிகை. சித்த யோகம் இன்று முழுவதும். மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால சுவாமி புறப்பாடு. திருநாளை போவார் நாயனார் குரு பூஜை இன்று. இன்றைய ராசிபலன்: மேஷம் ஆசை, ரிஷபம் நலம், மிதுனம் நட்பு, கடகம் அன்பு, சிம்மம் புகழ், கன்னி ஆதாயம், துலாம் லாபம், விருச்சகம் உயர்வு, தனுசு ஆதரவு, மகரம் சுகம், கும்பம் வரவு, மீனம் பக்தி. இன்றைய ராகு காலம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தைந்து மணி முதல் இரண்டு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சுப ஓரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மாலை ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை, நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை மற்றும் ஏழு மணி முதல் பத்து மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் விசாகம் அனுஷம் ஆகிய நட்சத்திரங்களுக்கு. திதி ஷஷ்டி. இன்றைய சூரிய உதயம் ஆறு மணி இரண்டு நிமிடத்திற்கு. இன்றைய லக்னம் கன்னி. இருப்பு ஒரு நாளிகை நாற்பது வினா நாழிகை.